ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். மீனா ஓடி போகிறாங்க. மாமியாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அந்த மருந்து கொடுத்தவங்ககிட்ட போய் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ தைரியமாக போ அப்படின்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே முத்து டக்குன்னு அம்மாவுக்கு கொன்னுனோன்னு சும்மா சொல்லக்கூடாது, டாக்டரை கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எங்கடி போனேன் அப்படிங்கல, ஏதோ சாப்பிட்டதில் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சான், என்ன சாப்பிட்ட அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. மீனா இருந்துட்டு தயங்கி தயங்கி சொல்கிறாங்க விஷயத்த. அடி பாவி, என்னை மருந்து வச்சு கொல்ல பார்த்தியா அப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. நீ ஏன் அதை குடிச்ச அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாங்க. மீனா மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. முத்து இருந்துட்டு அப்படியே அவர் குடிக்கணுங்கிறக்காண்டி அதை நிப்பாட்டணுங்கிறக்காண்டி தான் நான் மருந்து கொடுத்தேன்னு சொன்ன கையோட முத்துக்கு இடி விழுந்தது மாதிரி ஆயிடுது, உசுரே போயிடுது. அப்படியே எந்திரிச்சு போயிடுறாங்க. போய் மாடியில் போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. பின்னாடியே முத்து போகிறாங்க. நீங்க கூட நம்பலே இல்லை மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிங்க நம்பாமல் இருக்க முடியும் சொன்னோன்னா மடியில் அப்படியே படுத்துக்கிட்டு அழுகிறாரு பாருங்க. கண்ணு கலங்குது, அப்படியே துடிச்சு அழுகிறாரு. அதை பார்த்தோன்னே மீனாவே ஒருவேளை இவர் குடிச்சாம தான் குடிக்காம தான் இருந்திருப்பாரோ அப்படின்னு செல்வம் சொன்னதே நினச்சி பார்க்குறாங்க. அப்போ புருஷன் மேலே தப்பு இல்லைங்கிறத உணர்ந்துக்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, பாருக்கு போகிறாங்க. பாரில் போயிட்டு அந்த ஓனர் கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி பொண்ணாக நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கே சிசிடிவி கேமரா பார்க்குறாங்க. அங்கே முத்து எதுவுமே குடிக்கலைங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கே சிட்டி தான் எல்லாத்தையும் பண்ணுறாங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஃபுட்டேஜையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. நேராக போகிறாங்க. அங்கே செட்டில் ரவி செல்வம் எல்லாத்தோடையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இந்த மாதிரி உங்கள் மேலே தப்பே இல்லைங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க அப்படின்னு சொல்லி கதறி கதறி துடிக்கிறாங்க. அப்படியே எல்லாரும் கண்டுக்காமல் ஒதுங்கிக்கிறாங்க. வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்கே போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே முத்து அங்கே தான் போயிட்டு வர்றாங்க. ஆனால் அந்த முத்தை போட்டு படுத்தி எடுக்கிறாங்கங்க எல்லாரும். போய் டீ வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, ஏ ஃபோர் சீட்டு ஒரு கட்டு வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. இது மட்டும் உண்மைதாங்க, எங்களுக்கே வாழ்க்கையில் நடந்திருக்கு இதே மாதிரி. போன கையோட போய் ஒரு ஒரு சீட்டு வாங்கிட்டு வா, ஏ ஃபோர் சீட்டு ஒரு பக்கம் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஒரு பண்டல், அந்த பண்டல் அப்போதைக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா அந்த சூழ்நிலைக்கு. ஆ ஒன்று ஏன் ஒரு சில இடங்களில் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரில. என்ன கிடைக்குதோ அதை பறிச்சுட்டு விட்றாங்க. எங்கள் அப்பா பாக்கெட்டில் இருந்த பேனா முதற்கொண்டு எடுத்துகிட்டு விட்டாங்க. இன்றைக்கி நடந்த சீனு அப்படியே உண்மைங்க உண்மைங்க உண்மைங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் நல்ல போலீஸும் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே முத்துவை போட்டு வதச்சி எடுத்துடுறாங்க, பின்னாடியே கெஞ்சுறாங்க. உண்மையிலே கோபக்கார முத்து பொழிச்சு பொழிச்சுன்னு நாலு அறை கொடுப்பாருன்னு தான் நினப்பு வந்துச்சு. மைண்ட் வாய்ஸில் நினப்பு தோணுச்சு. ஆனால் அவரை அடக்கிக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறாங்க, நான் போயிட்டு வந்துட்டேன் மீனா, ஆனால் இப்போ இப்போ எல்லா ஆதாரமும் நம்ம பக்கம் இருக்குது, வாங்க அண்ணி போவோன்னு ரவியும் சொல்கிறாங்க. எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே ஃபுட்டேஜை காமிக்கிறாங்க. முத்து மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. மன்னிச்சுக்கோங்கப்பா தம்பின்னு மன்னிப்பு கேட்டு காரை கொடுத்துட்றாங்க. காரோட ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் செம்ம லெஃப்ட் ரைட்டு வாங்குறாங்க. முத்து மீனா அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. என் புருஷன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நான் நிரூபிச்சிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை என்ன சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருங்கம்மா மீனா அப்படின்ட்டு முத்துவை பார்த்து மன்னிச்சிருப்பா, நீ வந்து தப்பு பண்ணலைங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. நான் ஏன் இப்படி நடந்தேன்னு தெரியலையேன்னு அண்ணாமலை அப்படி கதறாங்க. அப்பா விடுப்பா, அதனால என்னப்பா, நீனும் என்னப்பா பண்ணுவ, அதை மீனாவே நம்பாம தானே இருந்தா, ஆனால் இப்போ தான் என்னை புரிஞ்சுக்கிட்டா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாமா, நானுமே அப்புறம் ஆரம்பத்தில் அவரை நம்பலை, அப்புறம் அவர் அழுதாரு, அதை பற்றி நம்பினேன். அப்புறம் செல்வமும் சொன்னாங்க, ரவியும் சொன்னாங்க, அதை வச்சு தான் நான் போய் கண்டுபிடிச்சேன். எப்படிம்மா தெரிஞ்சிச்சு, பாரில் போய் எப்படியும் கேமரா இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, அதான் போய் மாமா கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறாங்க.
எப்படியோங்க நல்லபடியாக வந்துட்டாங்க. இனி அடுத்து முத்துவோட வேட்டை என்ன? முப்பது லட்ச ரூபா ஆட்டையை போட்ட ரோஹிணியை பிடிச்சி மடக்கணும். அவளை சீக்கிரம் அந்த எருமை ரோஹிணி மோ எருமை இருக்குது பாருங்க, அதை சீக்கிரம் கைது பண்ண வைக்கணுங்க. அதுதாங்க நம்மளோட கனவு. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.